வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது பிரியங்கா சோப்ரா உலக அளவுக்கு ஃபேமஸான ஒரு நடிகை. ஆனால் இந்திய நடிகை, தமிழில் கூட நடிச்சிருக்கிறாங்க, விஜயோட ஒரு படம். இன்றைக்கி வந்து உலக புகழ். அந்த நடிகை வந்து 2018 நிக் ஜோனஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயனை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. மற்றபடி அவங்களுக்கு வந்து மால்டி மேரி சோப்ரா ஜோனஸ் அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. பொண்ணுன்னா இயற்கையாக பிறக்கவில்லை, வாடகை தாய் மூலமாக தன் உடல் அழகு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அது மாதிரி பெற்று போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பல கோடி சம்பாதித்த உலக புகழ்பெற்ற ஒரு நடிகைபிரியங்காசோப்ரா. அவருடைய கணவன் நிக் ஜோனஸ். அவர் வந்து ஒரு வைரலான ஒரு பேச்சு இன்னைக்கு பேசியிருக்கார் தன் மனைவி பிரியங்கா சோப்ராவை பற்றி. அதாவது வந்து பிரியங்கா சோப்ரா எப்போ பார்த்தாலும் சரி பெட்டில் படுத்துக்கிட்டு டிவியை பார்ப்பது, சாப்பிடுவது, புத்தகம் வாசிப்பது, மற்றபடி செல்ஃபோன் பார்ப்பது, என்ன மற்றபடி என்னென்ன விஷயங்கள் எல்லாமே படுக்கையிலே அவர் செய்வார். ஆனால் நான் அப்படி கிடையாது. ஒரு விஷயம் செய்யக்கூடிய சமயத்தில் இருந்தாலும் பட்சத்தில் அதன் அருகில் ஒரு ஸ்டூலை போட்டு வெளியே படுக்கையில் உட்காரம், வெளியே உட்காந்தான் நான் ஸ்டூலில் உட்காந்தான் செய்வேன். மற்றபடி பிரியங்கா சோப்ரா அப்படி இல்லை. ஏன்னு கேட்டால் படுக்கை என்பது படுப்பதற்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இருந்தால் தான் வந்து நமக்கு நல்லா நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பேச்சு வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. வைரலாக போகுதுன்னா அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னு கேட்டால் எல்லாருமே பல பேர் எல்லாருமே, அதாவது பிரியங்கா சோப்ரா மட்டும் கிடையாது, அதற்கு ஆப்போசிட்டு நிக் ஜோனஸ் எனக்கு அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டார். அவர் சொல்கிறதான் உண்மை. அவர் பேசிய பேச்சு வந்து தன்னுடைய மனைவியை சொன்ன விஷயத்தோடு கலந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டால் படுக்கை என்பது படுப்பதற்கு மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் பெட்ரூமில் டிவியே கூடாது, புத்தகங்கள் கூட ஒரு ஓரமாக வைத்துக்கொண்டு படுக்கையில் படுத்துக்கொண்டு படிக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன தூக்கம் கெடும். அதே நேரத்தில் சில பேர் பெட்டில் இப்போ உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றது, பெட்டில் உட்காந்து செல்ஃபோன் பார்க்குறது, பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஆஃபீஸ் வேலையே பார்ப்போம். நம்மால் ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. உண்மையிலே வந்து இது கூடாது. நிக் ஜோனஸனுடைய கருத்து அற்புதமான ஒரு கருத்து, நல்ல விஷயம். இதன் அடிப்படையில் என்ன ஆகும், தூக்கம் கெடும். ஆமாம், 12 மணிக்கு படுத்துட்டு நான் காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சுன்னா அப்புறம் ஆஃபீஸ் போய் தூங்க வேண்டியதான். தொழிலாக இருந்தாலும் கடையில் உட்காந்து தூங்க வேண்டியதான். நல்ல விஷயம்தான். இதைத்தான் வந்து சொன்ன நிக் ஜோனஸினுடைய கருத்து வந்து இன்னைக்கு ரொம்ப பிரபல்யமாக பப்ளிக்காக போயிட்டுருக்கு. பிரியங்கா சோப்ரா மாதிரி யாரும் இருக்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப மறைமுகமாக சொல்லியிருக்கார். நல்ல ஒரு கருத்து. இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்தில் மனசு நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், உடலும் சந்தோஷமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லபடியாக நிம்மதியாக தூங்கணும். அதனால் படுக்கை என்பது படுக்கைக்கு மட்டுமே, அது எதுவுமே.